ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நீ பாம்பன் பாலத்தில் பாருங்கள், ஒரு டால்பின் வந்து ஒரு ஒரு இரையை எப்படி விரட்டி பிடிக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், அந்த பிடிச்சிச்சு பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டால்பின் வந்து இந்த பாம்பன் பாலத்தில் சுற்றிக்கிட்டே இருக்குது. நேற்று பார்த்தேன், திடீர்னு பார்த்தா ஒரு மீன் வந்து வந்துக்கிட்டு இருந்த மீனை அப்படியே போன டால்பின் நின்று பார்த்துட்டு அதை அப்படியே விரட்டி வந்து திருப்பி திருப்பி பாஞ்சு ஒரு பிடி பிடிச்சிச்சு பாருங்கள். அந்த டால்பின் வந்து பெருசு, எப்படியும் ஒரு நூறு நூற்றம்பது கிலோ இருக்குங்க அந்த டால்பின்னு. அதுவும் அதோட குட்டியும் ரெண்டு மீன் வந்துச்சு. இப்போ அது வேட்டையாடினதுனால குட்டி தனியாக நிற்கிது. இப்போ அந்த மீன் இப்போ அது குட்டியும் கா வரும் பாருங்கள். அது பின்னிக்க நானே பார்க்கக்குள்ளே வந்து ஆச்சரியமாக பார்த்தேன். எப்பயுமே டால்பின் அது பாட்டில் போகும், அது பாட்டில் வரும். ஆனால் நேற்று தான் பார்த்தேன் ஒரு மீனை வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடில் போய் அதை அட்டாக் பண்ணுதுன்னு பாருங்கள். கரெக்டாக இது ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும் இந்த மீன் வரக்குள்ள பாம்பன் பாலத்தில். அந்த குட்டி வந்துருச்சு பாருங்கள். அது சின்ன குட்டி. இப்போதைக்கு பாம்பன் பாலத்தில் இது ரெண்டு மட்டும்தான் ரொம்ப நாளாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் குறிப்பிட்ட டயத்துக்கு மட்டும் அந்த கிராஸ் பண்ணி போகும். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி வீடியோ, எல்லா வீடியோ மறந்துடாமல் சேனல் போட்டுட்ருக்கோம். மறந்துடாமல் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படி ஜோடியாக போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் போடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் இது ரெண்டு மீன் தான், மற்ற மீன் எந்த மீனுமே வரலை. அது வந்து ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக அந்த பாம்பன் பாலத்துக்குள்ளேயே தான் நின்றுச்சு. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்தடுத்து அது மீன் இற வாரதை பார்த்துக்கிட்டு அதை பிடிச்சிக்கான்னு நின்றுச்சு. சின்ன சின்ன போட்டுகள்லாம் தெரியுது பாருங்க. இந்த பாம்பன் கடற்கரை எல்லாமே தெரியுது பாருங்க. இப்போ அது கொஞ்சம் அப்படியே விலங்க போய் ரொம்ப நேரமாக நின்றுச்சு. இந்த போது பாருங்க திருப்பி. அது அதிகபட்சம் வந்து ஒரு தண்ணிக்கு மேலே தான் போகும். இதான் அந்த மீனை பார்த்துட்டு வருது, ஒரு வலையுது பாருங்க. அது சின்ன மீனை பார்த்து விரட்டி விரட்டி அது பிடிச்சிட்டு இருக்கு. மறந்துடாம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே.